அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பல மக்கள் நலத்திட்டங்களை திமுக அரசு முடக்கிவிட்டதாக ஈரோடு அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோடு அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரின் அறிமுக கூட்டம் மற்றும் அதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் ஈரோடு அருகே உள்ள வில்லரசம்பட்டியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அதிமுக மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன், கடையேழு வள்ளல்களுக்கு அடுத்தபடியாக எட்டாவது வள்ளலாக எம்ஜிஆர் திகழ்ந்தார் என்று கூறினார். அவரது வழியில் கஞ்சி தொட்டி திறந்த காலத்தை மாற்றி காட்டியவர் ஜெயலலிதா என்று செங்கோட்டையன் தெரிவித்தார். பத்து ரூபாய்க்கு உணவு, மருத்துவம் போன்ற சேவைகளை ஆற்றல் அசோக்குமார் செய்துள்ளதாக கூறிய செங்கோட்டையன், அவரை யாருமே குறை சொல்ல முடியாது என்று குறிப்பிட்டார்.
கடையேழு வள்ளல்கள் ஏழு பேர் இருந்தார்கள். எட்டாவது வள்ளலாக தமிழகத்திலே தேர்ந்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பதை நான் அந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அவர் காலம் பொற்காலமாக அமைந்திருக்கிறது. கண்ணீரை துடைத்தான், ஏழையின் பசிப்பிணியை போக்கினான். பள்ளிக்கு செல்கிற குழந்தைகள் சிறந்த கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக உலகத்திலே முதல் முதல் சத்துணவு வழங்கி சரித்திரம் படைத்த ஒரு தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தாய்க்கு மட்டும்தான் அந்த குழந்தையுடைய அருமை தெரியும், தாய்க்கு மட்டும்தான் பசி தெரியும். அப்படிப்பட்ட பசியை போக்கியிருக்கிற தலைவியாக புரட்சி தலைவி அம்மா அவர் பரவிந்தார். நான் அதை சொல்வதற்கு காரணம், ஒரு காலத்தில் இங்கு பார்த்திருக்க கூடும், அங்கே கஞ்சி தொட்டிகள் திறந்த காலம் ஒரு காலம். மாற்றி காட்டினார். இல்லங்களுக்கு இருபது கிலோ அரிசியை வழங்கி உலகத்திலே ஒரு வரலாறு படைத்த தலைவியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பவனி வந்தார்.
கூட்டத்தில் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் பேசும்போது, அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பல மக்கள் நலத்திட்டங்களை திமுக அரசு முடக்கிவிட்டதாக குற்றம் சாட்டினார். ஆன்லைன் வாயிலான மதுபான விற்பனைக்கு திமுக அரசு திட்டமிட்டு வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
அவங்க மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி வச்சுட்டு என்ன பண்றது தெரியாம இருக்குங்கிறாங்க. அப்போ இந்த எல்லா திட்டத்தையும் காலி பண்ணி கமிஷன் வாங்கி அவங்க கஜானா ஃபுல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்கள் திட்டம், மக்கள் நலத்திட்டம், மக்களை பத்தி எந்த கவலையுமே இல்லை. சரி, அப்படிதான் பணம் கொண்டு அடிச்சாங்கன்னு பார்த்தா அதுக்கு மேல ஒரு பக்கம் போறாங்க. என்ன பண்றாங்க? நீ அடுத்து என்னது, ஐம்பது மில்லி சாராயம் மாமா, டாஸ்மாக் கடை இருந்தா பத்தாது, ஏன்னா வீட்டுக்கு வீடு கார்னர் கார்னர் விட்டா ஆன்லைன்லயே டாஸ்மாக் விற்பாங்க போல் இருக்கு. அதுக்கு மேல போயிட்டாங்க. இப்போ என்னாச்சு? போதை பொருள் அடுத்த இப்போ இந்த தலைமுறையை கெடுத்தது போதாதுன்னு அடுத்த தலைமுறையை கெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.